ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, மிக முக்கிய செய்தி. சற்று நிமிடம் உன் வேலைகளை விட்டுவிட்டு உன் தாய் கூறுவதை முழுமையாக கேள் என் பிள்ளையே. நடக்கப் போகும் காரியத்தை தெளிவாக தெரிந்து கொள். அன்பு பிள்ளையே, கொஞ்ச காலமாக நீ ஒருவரை மனதில் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அவர்களால் உன் குடும்பம் அழிந்துவிட்டது என்று நினைத்து அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாய். அவர்களுடைய எண்ணத்தை நீ மறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் மறக்க முடியாமல் தவித்து வருகிறாய். எதிர்மறை சக்திகளை நினைத்து கூட பார்க்க கூடாது என்று நினைத்தாலும் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தின் மூலமாக உன் எண்ணத்தில் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருக்கிறார்களே ஒழிய நிரந்தரமாக உன்னை விட்டு போவதாக இல்லை. அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த அத்தனை காரியங்களுக்கும் எதிர்வினை இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு முழுமையான விடையை கொடுக்கத்தான் நாட்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளைக்கு இன்று இரவு ஒரு செய்தி வரப்போகிறது, காதில் கேட்கப் போகிறாய். அதை பற்றி உன்னிடத்தில் சொல்லத்தான், தெளிவாக சொல்லத்தான் வந்திருக்கிறேன் உன் தாய். தங்கமே, வாழ்க்கையில் போராட்டங்கள் முடிந்து நிரந்தரமான உறக்கத்திற்கு இன்று ஒரு உயிர் போகப் போகிறது. அதை பற்றி உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லத்தான் வந்தேன். போராட்டங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் அதிக போராட்டத்தை கொடுத்து கொண்டிருந்த ஒரு ஜீவன் இன்று பிரிய போகிறது என் தங்கமே. வாழ்க்கையில் வாழ முடியுமா முடியாதா என்ற எண்ணத்தோடு கஷ்டப்பட்டு பாடுபட்டு பிள்ளைகளை வளர்த்தி பாடாய் பட்டு கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்து உன்னை வாழ விடாமல் செய்து உன் நிம்மதியை இழக்கச் செய்து நீ வாழ வேண்டாம் என்று நினைக்க வைத்த ஒருவன் உன் வாழ்க்கையை விட்டு செல்லும் நேரம் வரப்போகிறது. அவனுடைய முதல் எழுத்தை கூறத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்க பிள்ளையே, வாழ வேண்டாம் என்று சிறிது காலம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளை பார்த்து நீ யோசித்து வருகிறாய். அந்த எண்ணத்தை மட்டும் விட்டுவிடு என் பிள்ளையே. சாவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கும் என்று நீ நினைக்கும் நேரத்தில் வாழ்வதற்கு வழியில்லை என்று நினைக்கிறாயா? எத்தனையோ வழிகள் இருக்கிறது என் பிள்ளையே. ஆனால் அது அடைக்கப்பட்டிருக்கிறது உன் செய்வினையின் காரணமாக. அந்த வாசலை திறந்து விடத்தான் உன் தாய் பாடாய் பட்டு கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே.
உன் வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு நிம்மதியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். எங்கெங்கோ சென்று என்ன நடக்கிறது என்று பார்த்து அதை உன்னிடத்தில் சொல்லி தெளிவான எண்ணத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நிம்மதிகள் கிடைக்கும், அதுவும் நிரந்தரமாக கிடைக்கும். இப்போது இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நிரந்தரமில்லை என்ற எண்ணத்தை உன் மனதில் பதித்து வைத்துக்கொள். உன்னுடைய எண்ணம் முதலில் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொள் என் அன்பு பிள்ளையே. இன்று இரவு நான் சொன்ன நேரத்தில் உன் செவிகளில் விழப்போகும் செய்தி மாரடைப்பு வந்துவிட்டது என்று சொல்லப் போகிறார்கள். யாருக்கு? துரோகிக்கு கையாளாக இருந்தவன், நண்பனாக இருந்து எதிரியாக மாறியவன், நட்பை கொடுத்தவன் இப்போது பழிகளை தந்து கொண்டிருப்பவன், உன் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் சந்தோஷத்தை கொடுத்தவன் இப்போது உன் நிம்மதியை பறித்துக் கொண்டிருப்பவன் யாரென்று குழம்பிக் கொண்டிருக்கிறாயா கண்மணியே? அவனுடைய எழுத்து, அவனுடைய பெயரின் முதல் எழுத்து எஸ் என்பதில் ஆரம்பிக்கும். அன்பு பிள்ளையே, விழித்துக்கொள். நீ பட்ட கஷ்டம் போதும். நீ இழந்ததை பெற வேண்டும், எதிரியை ஒழிக்க வேண்டும், உன் துரதிருஷ்டத்தை அழிக்க வேண்டும். அதற்கு உன் தாய் கையிலேந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.